இன்னைக்கு எப்படியாவது அந்த சொத்தை பிரிச்சு வாங்கி ஆகணும். இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்த்து ஆகணும். இன்னைக்கு போறேன்டா விநாயகர் சுழி.
இவன் என்ன இவ்வளோ பரபரப்பா போறான்? டேய் ஞாயா, டேய் ஞாயா, டேய் டேய் பின் எங்க நீ மட்டும் பரபரன்னு ஓடுற?
மோனே, உனக்கு விஷயம் தெரியாதுடா.
என்னடா கட்சிக்காரங்க எதனா குவார்டர் ஃப்ரீயா தராங்களா?
மோனே, இப்ப கோட்டாடா முக்கியம், அதை விட முக்கியமான விஷயம்டா.
வாழ்க்கையில உனக்கு முக்கியமான விஷயம் குவார்டர் தான். அதை விட முக்கியமான விஷயம்னா மோர் கழுவியா?
அமாவாசை கோட்டை விடு, மோர் கழுவி விடு.
நானும் விட்றான் தான்டா சொல்றேன், நீ தாண்டா விரிஞ்ச உடனே குவார்டர் போட்டு மோர் கழுவி வீட்டுக்கு ஓடிடுற.
மோனே அதை விடு, இந்த பார், அதை விட பெரிய விஷயம் ஒண்ணுக்குது.
டேய் அதை விட பெரிய விஷயம், அதை விட பெரிய விஷயம்னு சொல்றேன். இப்போ சொல்லினா அரைக்கல் எட்டு மண்டையில அடிச்சிருவான்.
சொல்லலைன்னா அரக்கல் எடுத்து அடிச்சாலும் வச்சிருவான். ரொம்ப பில்டப் கொடுத்துட்டு இருக்கிறோம், சொல்லிடுவோம். மகனே, நமக்கு சேர வேண்டிய சொத்தை இன்னைக்கு பிரிச்சு வாங்கணும்டா. அதுக்காக தான் அர்ஜென்ட்டா போயின்னு.
எது சொத்தா? டேய் சொர்க்கா மூஞ்சி, நமக்கு எதுடா சொத்து? நம்மளே அன்னக்காவடி பசங்களாச்சாடா.
அதை தாண்டா நானும் எவ்வளோ நாளா நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
எது அன்னக்காவடின்றதியா? இது உனக்கு இவ்வளோ நாள் தெரியாதா? நம்ம அப்படி தாண்டா வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
மகனே, அன்னக்காவடி இல்லை, பால் காவடி இல்லை, நமக்கு வர போறது பணக்காவடி.
இதுதான்டா பெரிய comedy.
என்னடா பொசுக்குன்னு காமெடின்ட்டான். மகனே, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
ஆ, சுதந்திர தினம்.
மகனே, இன்னைக்கு சுதந்திர தினமா? எல்லாத்துலயும் முட்டாய் கொடுப்பாங்கண்ணா, வா போலாம், வாங்கிட்டு வந்துடலாம்.
டேய் ரபீஷ் மாண்டா, நான் ஒரு பேச்சுக்கு சொன்னடா, ஒன்னே முட்டாய் வாங்க கிளம்பிட்டேன். இந்த லட்சத்துல பால் காவடி பண காவடின்னு பெருசா பில்டப் எல்லாம் பண்ணிட்டேன்.
சுதந்திர தினம்னு சொன்னான், முட்டாய் கொடுப்பாங்கன்னு பார்த்தோம், அதுவும் இல்லையா? இன்னைக்கு வாயில மண்ணு தானா?
டேய் மண்ணுட்டியா கையை விடா முதல்ல, வேலைக்கு போயிருந்தாலும் நூற்றம்பது ரூபா கிடச்சிக்கிண்டா.
மௌனே மௌனே இருடா, அவசரப்படாத. இந்த பார், ஆயா சொத்தை வித்தா ஆயுசு உக்காந்து சாப்பிடலாம்.
டேய் என்னடா சொல்ற? அப்படி ஒரு ஆயா யாரா?
இருக்காங்க, உனக்கு ஆயாவுக்கு அளவே இல்லை.
தாத்தாவை நம்ப முடியாது, ஒரு வேளை இருந்தாலும் இருக்கலாம். டேய் யாரா அந்த ஆயா?
மௌனே, அதெல்லாம் உனக்கு தெரியாது. இன்னைக்கு சொத்தை பிரிச்சு வாங்கி ஆகணும், வாடா போலாம்.
அமாசியம் பேபி எங்க வேக வேகமா போறானுங்க?
யோ, அவனுங்க எங்கன்னா போயிட்டு போறாங்க, நம்ம வேலையை பாரியா நீ.
ஏய், அவனுக்கு வேக வேக வேகமா காலில் சுத்தண்ணி ஊற்றின மாதிரி அவ்வளோ வேகம் போறானுங்கன்னா என்னமோ இருக்குது. நான் போய் வரேன்.
யோ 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 வனம் இரியா.
நீ காமாண்ண கவனிப்ப, உனக்கு தெரியாது.
யோ போய் அவனுங்களோட வெட்டியா சுத்திட்டு வா, நைட்டுக்கு தண்ணி சோறு தான் உனக்கு.
ஏய் பேபி, ஏய் அமாசா, எங்கடா அவ்வளோ வேகமா போறீங்க?
டேய் மாதிரி கிடு மாதிரி வீந்துட போதா.
இருடா வரேன். டேய் கூப்பிட்டுனே என்ன? டேய் அப்பனு மூலியம் அவ்வளோ வேகமா போறீங்க, கூப்பிடணும் மாட்டுக்கார பையனா தானே? கூப்பிட்டதுக்கு மரியாதை குத்தினடா. என்னடா அப்படி வேகம், என்னடா பண்ண போறீங்க ரெண்டு பேரும் அப்பனும் மூலியா?
வேலு, நாங்க ஒரு முக்கியமான வேலையா போயின்னுக்கிறோம். எங்களை மடிக்கணும், எங்க போறேன்னு கேட்கறியா? போற காரியம் விளங்குமா?
நீங்களே விளங்காதவனுங்க, போற காரியம் எங்கிருந்து விளங்கிட்டான் சொல்லுடா, எங்கடா போறீங்க அப்பனும் புள்ளியா?
டேய் அவன்கிட்ட சொல்லிடாதடா, அவன் ஒரு யாரா கூடமான ஆளு, கிடைக்கிற சொத்துக்குன்னு கிடைக்காம போயிடும்.
ம் ஆமா ஆமா, இவனை எப்படி சமாளிக்கிறேன்னு பாரு. வேலு, நாங்க சொத்தெல்லாம் பிரிக்க போல, ரோட்ல பஸ் ஓட்டம், அது எப்படி ஓட்டுன்னு பார்க்கலான்னு போறோம்.
ஆ, சொத்தை பிரிக்க போலையா? எங்கேயோ இடிக்குதே. அப்பனும் முள்ளி எங்கேயோ சொத்தை பிரிக்க தான் போறானுங்க. இவனு கூடவே போய் இந்த சொத்தை நம்ம அபேஸ் பண்ண வேண்டியதுதான்.
மவனே பாத்தியா அப்பனோட டேலண்ட்டை பாத்தியா? அவனுக்கு ஏடா கூட கோய் விட்டேன்.
எது கொலை போட்டியா? டேய் தெளிவா வந்துட்டு நீ போட்டு கொடுத்துட்டா. அவன் பாடுறான் நம்மளை பத்தி ஏதோ பிளான் பண்ணிட்டுக்கிட்டான்டா.
சரி பேபி, நீங்க ஏதோ நல்ல காரியத்துக்கு போறீங்க, போய் வாங்க. ஆ, ஏதோ ஒரு சைக்கிள் ஒன்று இருக்குது, யாரையுமே காணோம். தட்டி தூக்கிட்டு வேண்டியதுதான்.
டேய் இங்க பாடா, நீ பண்ண வேலையால வேலு நம்மளை தொத்திட்டு வரான்டா.
அப்பனு முள்ளியும் புல வேகமா போறானுங்களா, எங்க தான் போறானுங்க தெரியல. பெரிய சொத்தா இருக்குமோ?
டேய் கிட்ட வந்துட்டான்டா, இப்ப என்னடா பண்றது?
மவனே என்கிட்ட செம்ம ஐடியா அவனுக்குது.
என்னடா ஐடியா?
மவனே நம்ம ரெண்டு பேரும் நின்று கண்ணை மூடிப்போம், அவன் கண்ணுக்கு நம்ம தெரியவே மாட்டோம். எப்படி ஐடியா?
டேய் நம்ம கண்ணுக்கு தாண்டா அவன் தெரிய மாட்டான். இதுக்கு தாண்டா அப்பயே சொன்னாங்க, பூனை கண்ணு மூடிக்கிச்சுன்னா பூலகம் இல்லை அஞ்சிருமான்னு. பூனை கண்ணா அதே மாதிரியே பண்றடா.
மவனே ஒரு சரியான ஐடியா இருக்குது. இந்த பாரு, அதோ இருக்குது பத்தியா ஒரு குட்டை, அந்த குட்டையாண்ட போய் நம்ம ரெண்டு பேரும் உட்காருவோம்.
வயிறு எதுவும் சரியில்லையா உனக்கு? என்னையும் சேர்த்து கூப்பிடுற.
மவனே அவனை டைவர்ட் பண்றதுக்கு இதுதான் கடைசி வழி, வா போலாம்.
இந்த குட்டியை பார்த்துக்க முதல்ல வந்திருப்பானுங்க. சரி, என்னன்னு தான் போய் கேட்போம்.
டேய் வந்துட்டான்டா, எதனா பேசி சமாளிடா.
சமாளிக்கிறேன், எப்படி சமாளிக்கிறேன்னு மட்டும் பாரு.
டேய், குட்டியில் என்னடா முக்கியமான விஷயம்? ஜனங்க கால் கவுரு இடம்டா இது.
வேலு, நாங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் வரும்போது ரெண்டு தங்க மீன் இப்படி அப்படி தாவி நின்றுது. அதுதான் வெளியே வருமானு பார்த்துட்டு இருக்கிறோம்.
டேய் தங்க மீனா? இந்த குட்டியில எப்படா தங்க மீன் இருக்கும்? ஏன்டா அப்படி பண்றீங்க?
வேலு, நீ யோசிக்கிறத பார்த்தா இங்க தங்க மீன் இருக்குதுன்னு உன்னை டைவர்ட் பண்ணிட்டு நாங்க போய் சொத்தை பிரிக்க போற மாதிரி நினைக்கிற.
டேய் அட்டா பாவி, டைவர்ட் பண்ற டைவர்ட் பண்றேன்ட்டு அவன்கிட்ட எல்லா விஷயத்தையும் ஸ்ட்ரைட்டா சொல்லிட்டு இருக்கிறாடா.
தங்க மீன் இருக்குதுன்னு சொல்லிட்டு எஸ்கப்பாவா பாக்குறீங்க? டேய் வேலுடா, அது எப்படி விடுவேன்? டேய் பேபி, தங்க மீன் நான் பிடிச்சி எடுத்துன்னு வரேன். நீங்க இறங்குனீங்கன்னா சொக்காக்கெல்லாம் சேர் ஆயிடும். நீங்க வீட்டுக்கு போங்க, நான் பிடிச்சி எடுத்துன்னு வரேன்.
மௌனே என் பிளான் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது பத்தியா? அவன் பாரு தங்க மீன் பிடிச்சி எடுத்துன்னு வரானா, அதுக்குள்ளேயே நம்ம எஸ்கேப் ஆயிடலாம் வா.
முட்டாள்னு நினைச்சேன்டா, ஆனா உன் மண்டையிலயும் மூளை இருக்குன்றத நிரூபிச்சுட்டடா.
போங்கடா போங்க. மீன் பிடிச்சி எடுத்துன்னு உங்களாண்ட வரேன்னா என்ன தலையை அதை சேத்துல இறங்குறதுக்கா? போங்க, பின்னாலே பிக்கப் பண்றேன்டா.
டேய் சொத்து சொத்துன்னு இன்னும் எவ்வளவு தூரம்டா என்ன நடக்க வைப்ப?
மௌனே ரொம்ப தூரம் போவானா, அதோ தெரிஞ்சு பத்தியா, அதுதான் நம்ம சொத்து.
எது அந்த ரெண்டு அடுக்கு மாடியா? அதுவா?
மௌனே ரெண்டு அடுக்கு மாடியா? ஒரு அடுக்கு தானடா இருக்குது.
டேய் மாலை கண்ணு மண்டியா, அங்க பாருடா ரெண்டு அடுக்குடா.
மௌனே அந்த ரெண்டு அடுக்கு மாடி நம்மளது கிடையாதுடா, அதுக்கு பக்கத்துல.
அதுக்கு பக்கத்துல காலி கிரவுண்டு தான்டா இருக்குது.
மௌனே அந்த காலி கிரவுண்டுக்கு இந்த சைடு பாரு,
ஆமாண்டா, ஒரு தார்பாய் போட்டு நாலு கம்பு ஊனி இருக்குது.
அந்த தார்பாய் போட்டதுதான் நம்ம சொத்து.
டேய் இது சொத்தே கிடையாதுடா, அக்கக்கா பிரிச்சா கூட ஐநூறுரூவா தராதுடா.
மவனே அதெல்லாம் தேரும், ஐநூறு ரூபாய் தேறினா கூட ரெண்டு குவார்டர் ஆகாது. நான் பாத்துக்கிறேன் வா.
ஆ, நம்ம வீட்டாண்ட ரெண்டு பேர் யாரும் நின்னுக்கிறானுங்களே, யாருன்னு தெரியல அவனுங்க.
மவனே அதை வரான் பத்தியா, அவன் தான்டா பிரச்சனை பண்றான்.
ஐயோ டேய் ஆள் பார்க்க பல்கா இருக்கிறான்டா, பிரச்சனை பண்ணா நம்மள அடிச்சிடானோ.
மவனே இதுக்கெல்லாம் பயந்து ஆவாதுடா, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான். இப்ப பார் இந்த நைனாவை, ஏய் அவனை அடிக்கதான்.
டேய் எங்கடா போற? டேய் அவன் அக்கில்ல போட்டு நசுக்குனானா எலுமிச்சை பழம் மாரி மொத்த சாரியும் புரிஞ்சிட்டு விட்டுவான்டா.
யோ யாரையா நீங்க என்னையா பண்றீங்க என் வீட்டாண்டா?
டேய் என்னடா ஆளை பார்த்தா ஆனை மாரி இருக்கிறான், கொல்லை பார்த்தா கோழி குஞ்சு மாரி இருக்குது. இவனுக்கு பயந்துக்கிட்டா இவ்வளோ நாளா சொத்தை பிரிக்காம இருந்தா?
என்னது சொத்து பிரிக்க போறீங்களா? யோ என்னையா சொல்றீங்க?
டேய் சொர மூஞ்சிய, இது ஊடா, இது எங்க ஆயா விடுறா, மரியாதையா ஓடி போயிடு. ஓடுறா ஓடுறா நிக்காதா ஓடுறா.
டேய் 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 நில்லு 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 நில்லு. ஏம்பா ஏன் அரியார் கொஞ்சம் அடிக்கிறீங்க நீங்க?
என்னது இது குழந்தையா? இமயமலை மறிக்குது,
டேய் உங்க சொத்து எதிரா நான் பிரிச்சு தரேன்.
அதோ இருக்குது பத்தியா, அதுதான் எங்க சொத்து.
டேய் நாலு தார்பாய், நாலு கெல்லு, நாலு குச்சி, இதுவோட உங்க சொத்து. டேய் பேபி உங்க சொத்துக்கிறது என்னடா ஆதாரம்?
எங்க ஆயா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்து இது.
உங்க ஆயாவுக்கு எப்பறம் அந்த சொத்து வந்து?
ஜமீன்ல வேலை செஞ்சவருக்கும் எங்க ஆயாவுக்கும் தொடர்பு இருந்தது. அந்த ஜமீன்ல வேலை செஞ்சாரே அவர் எழுதி வச்சதுதான் இந்த சொத்து.
டேய் அவங்க ஆயாவுக்கும் ஜெமினிக்காருக்கும் கனெக்ஷனா, அந்த கனெக்ஷன்காரர் தான் எழுதி வச்சாரும் அந்த சொத்து. நீ எப்பறம் உங்க சொத்துனா?
அவங்க ஆயாவது வேலைக்கார கூட தான் தொடர்புல இருந்துச்சு. எங்க ஆயா ஜமீன் கூடவே தொடர்புல இருந்தால அவரு எழுதி கொடுத்த சொத்து தான் இது.
எல்லாம் தொடர்பு வந்த சொத்து தானா, யாரும் உழைச்சி சம்பாதிக்கல. இது செல்லவே செல்லாதுடா உங்க ரெண்டு பேருக்குமே.
வேலை எப்படி நீ செல்லாதுன்னு சொல்ற? எங்க ஆயாவோட உழைப்பு இருக்குது, எங்க ஆயாவோட தியாகம் இருக்குது.
டேய் உங்க ஆயா சொல்றதுக்கு உண்மையா இந்த ஆயா சொல்றதுக்கு உண்மையானு எனக்கு தெரியல. அது வரைக்கும் அந்த சொத்து எங்களே இருக்கட்டும்.
நீ ஆட்டிய போடலான்னு பாக்குறியா?
டேய் உங்க ஆயா நான் நல்ல வயல் சம்பாதி சொத்தா இது அம்மா அப்படி சீரிக்கின்னு வர?
அதெல்லாம் முடியாது, அதை நாங்க கோர்ட்ல வச்சு பாத்துக்கிறோம். வாடா அமாவாசை.
உங்க ஆயா நல்ல வயல சம்பாதி சொத்தே இல்லடா இது. அப்புறம் உங்க ஆயா கொடுக்குற தண்டனை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. கம்பி தான் என்ன களி களி தான் சாப்பிடணும் போங்க.
ஐயோ ஐயோ என்னடா சொல்றீங்க? எனக்கு சொத்தே வேணாம், நான் அவரே வச்சுக்கிட்டோம். ஆளை விடுங்க சாமி.
என்னடா உங்களுக்கு என்னடா கோர்ட்டுக்கு போறீங்களா இல்லை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறீங்களா?
என்னது நாங்க போலீஸ் கிட்ட அடி வாங்கணுமா? அவன் கோத்து விட்டுட்டு போவான், நாங்க அடி வாங்குவோமா? அவனே வாங்கட்டும் அந்த அடியை. வாடா அமாவாசை போலாம்.
எப்பா போயிட்டானுங்க. இந்த குண்டம் இப்படி போயிட்டான். இனிமேல் அந்த சொத்துக்கு பிரச்சனையே கிடையாது. மொத்தம் நம்ம சொத்து தான். அவங்ககிட்ட தான் எட்டாந்த வித்துரு வடித்தான் அந்த சொத்தை.